இப்போ பருப்பு உருண்டை குழம்பு செய்ய போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் பருப்பு எடுத்து ஊற வச்சு வச்சுக்கணும். ஒரு 4 மணி நேரம் வடைப்பருப்பு எடுத்து 4 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு வெங்காயம், பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு, வெடிக்க கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. 2 வரமிளகா, கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை நம்ம போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான நம்ம கொஞ்சம் புளி எடுத்து ஊற வச்சு வச்சுக்கலாம். இப்போ 3 தக்காளி எடுத்து நம்ம அரைச்சி கொண்டு வந்துக்கலாம். அது வரைக்கும் இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. நம்ம அரைச்ச தக்காளி பேஸ்ட்டு அதில் ஊற்றிக்கலாம். இது நல்லா வதங்கி பச்சை வாசனை போகட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கு. நல்லா வதங்கட்டும். அதுங்கள நம்ம அரை மூடி தேங்காய், கொஞ்சம் சின்ன வெங்காயம் பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா பச்சை வாசனை போய் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு மசாலாத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் 2.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறமா நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி அதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றி நல்லா மசாலா பச்சை வாசம் போக வரைக்கும் கொதிக்க வைப்போம். நம்ம குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். அதுங்கள நம்ம இந்த பருப்பை அரைச்சி எடுத்துக்கலாம் உருண்டைக்கு. இதோட 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் சோம்பு எல்லாம் போட்டு கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிக்குவோம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம்.
இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இதில் அரைச்ச தேங்காய் வெங்காய பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு உங்களுக்கு உப்பு காரம்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வடையை ரெடி பண்ணிட்டு வந்துக்கலாம். இப்போ இந்த உருண்டை ரெடி பண்ண கொஞ்சோண்டு உப்பு, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்ம இப்போ இந்த உருண்டையெல்லாம் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஒவ்வொன்றா எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம பொரிச்ச இந்த வடையை ஒன்றொன்னா உள்ளே சேர்த்துடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டு அந்த மசாலா வந்து சேரட்டும். இப்போ குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம மல்லித்தழை போட்டு இறக்கிக்கலாம். இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.